அம்மா ஒரு கதை சொல்லட்டுமா? இன்னைக்கு என்ன கதைன்னு கேட்கலாமா? ஒரு ஊர்ல ஒரு அம்மா இருந்தாங்களாம். அவங்களுக்கு 4 குழந்தைங்க இருந்தாங்களாம். கோபு, பாபுன்னு 2 பசங்களும், பட்டு, சிட்டு அப்படின்னு 2 பொண்ணுங்களும் இருந்தாங்களாம். அப்போ ஒரு நாள் அம்மா கடை வீதிக்கு போய் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரலான்னு போனாங்களாம். அப்போ ப்ளம்ஸ் பழத்தை பார்த்தாங்களாம். ரொம்ப நல்லா செக்க செவேன்னு செவந்து போய் பார்க்கவே ரொம்ப அழகா இருந்ததாம். நம்ம பசங்க இதை சாப்பிட்டதே இல்லையே, இது ரொம்ப புதுசா இருக்கு, இதை வாங்கிட்டு போய் கொடுக்கலாம், நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்னு அம்மா தான் வாங்கிட்டு போயிருந்திருக்காங்க. வாங்கிட்டு போய் சரி சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறமா கொடுக்கலாம், இப்பவே கொடுத்தா சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன்ல போய் ஒரு பிளேட்ல எடுத்து ஓரமா வச்சுட்டாங்களாம். எல்லாருக்கும் சாப்பாடு போட்டிருக்காங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ பட்டு மட்டும் சீக்கிரமா சாப்பிட்டு எழுந்து கிச்சனுக்கு வந்து அந்த ப்ளம்ஸ் பழம் இருக்கிற பிளேட்டை பார்த்துட்டா. பார்த்துட்டு, இது ரொம்ப புதுசா இருக்கே இந்த பழம், பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு, இப்பவே சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அதுல இருந்த ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டுட்டா. அப்புறம் அம்மா எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா கிச்சனுக்கு வந்து எல்லாருக்கும் ப்ளம்ஸ் பழத்தை எடுத்துட்டு போய் கொடுக்கலான்னு பார்க்கும்போது ஒரே ஒரு பழம் மட்டும் குறைஞ்சிருந்திருக்கு. அப்பா அம்மா என்ன பண்ணாங்கன்னா, எல்லாரையும் கூப்பிட்டு, உங்கள யார் இந்த பழத்தை சாப்பிட்டது? இதுல ஒரு பழம் குறையுதே அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு எல்லாருமே, இல்ல நான் சாப்பிடவே இல்ல, நான் சாப்பிடவே இல்லைன்னு சொல்லிட்டாங்களாம். பட்டும் அவங்களோட சேர்ந்துட்டு நான் சாப்பிடவே இல்லை அப்படின்னு பொய் சொல்லிட்டாளாம். அப்போ அம்மா என்ன பண்ணாங்கன்னா, ஓகே, உங்கள யார் இந்த பழத்தை சாப்பிட்டிருந்தாலும் சரி, அதுக்குள்ள ஒரு கொட்டை இருக்கும், அதோட சேர்த்து சாப்பிட்டிருந்தீங்கன்னா அது வயித்துக்குள்ள போய் ஒரு பெரிய மரமா முளைச்சிரும். அதான் அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதுக்கு பட்டு உடனே, ஐயோ இல்ல, நான் அந்த கொட்டையை சாப்பிடவே இல்லை, ஜன்னல் வழியா தூக்கி எறிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ஓன்னு அழுதுகிட்டே இருந்தாளாம். அதுக்கு அம்மா சொன்னாங்களாம், பாத்தியா, பொய் சொன்னா நம்ம எப்படியும் மாட்டிக்குவோம், அதனால உண்மையை மட்டும்தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி பட்டுவை சமாதானப்படுத்தினாங்களாம். பட்டுவும் அம்மா கிட்ட நல்லா ஹாப்பியா சிரிச்சு சமாதானம் ஆயிட்டாங்களாம்.